வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவரும் வாழ்வாங்கு வளமாக நலமாக சுகமாக வாழணும்னு வாழ்த்துறோங்க. இன்றைக்கு பிள்ளையார் பெட்டியில் என்ன எழுதி போட்டிருக்கிறார் பார்த்துருவோமா? அந்த காலத்துலலாம் கோவில்ல பிரவச்சனம் அப்படின்னாக்கா சொற்பொழிவு ஆற்றுதல் அது நடக்கும். பலதரப்பட்ட மக்களும் அங்கே வந்து உட்காந்துப்பாங்க, கேட்பாங்க. அவங்க பகல் நேரத்துலெல்லாம் வயலில் உழைப்பாங்க. இல்லை ஒரு மரத்தொழிலாளினாக்கா அவர் தச்சு வேலை செய்வார். ஒரு ஒருத்தர் வேலை செஞ்சாலும் சாயங்காலம் ஆறு மணி ஆச்சுனாலே எல்லாரும் வீட்டுக்கு வந்து கொஞ்சம் கூழோ கஞ்சியோ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் விளக்கேத்தின நேரத்தில் பிரவச்சனம் கேட்கறதுன்னு, அதாவது நல்ல விஷயங்களை கற்றுக்கிறதுக்காக அங்கே போய் உட்காருங்க வாங்க. ஏன்னா எல்லாரும் படித்தவங்க இல்லை, படித்த பண்டிதர்கள் கதை சொல்கிற பொழுது ரொம்ப ஆனந்தமாக எல்லாரும் கேட்பாங்க. அப்படி ஒரு முறை ஒருவர் கதை சொல்கிறதுக்கு வந்த பொழுது அந்த கூட்டத்தில் ஒரு திருடனும் வந்து உட்கார்ந்தான். அவன் பாருங்க, முதல்ல என்ன பண்ணலாம், யார் வீட்டில் கன்னம் வைக்கலாம் அப்படின்னு அவன் யோஜனை பண்ணிட்டு தான் அந்த ஊரை பார்க்கறதுக்கு வந்தவன். இவர் கதையில சொல்ல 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 அந்த கதையில ரொம்ப ஈடுபாடு வந்தாச்சு. அவர் என்ன கதை சொன்னார் அப்படின்னு கேட்டாக்கா, தாய் யசோதை அந்த குழந்தைகள் இருவருக்கும் அப்படி அணிகலன்களை அப்படியே பூட்டுகிறாள் அப்படின்னு சொன்ன உடனே நகை அப்படின்னு உடனே இவன் கண்ணை முழிச்சு பார்க்கறானாம், எங்கடா இருக்காங்க இந்த ஆளுங்க, இவ்வளவு நகை இருக்கான்னுட்டு. கால்களிலே சதங்கை விரல்களில் மோதிரம் அப்படின்னு சொன்ன உடனேவே எல்லா விரல்லையும் மோதிரம், கால்களில் தங்கச் சதங்கை, கழுத்துல ரத்ன பதக்கம், இங்க மகர குண்டலம், இன்னும் முத்து மாலைகள், கங்கணம், வங்கி எல்லாம் கிருஷ்ணருக்கு அணிவிக்கிறாய். என்ன வைர நகை, ரத்ன நகை, நவரத்ன நகை அப்படியெல்லாம் சொன்ன உடனே இவன் பார்த்தான், இது யார் வீடை பத்தி இந்த இவர் சொல்றாருன்னு சொல்லிட்டு கதை முடியிற வரைக்கும் காத்துட்டு இருந்தான். போய், சுவாமி உமகிட்ட ஒன்று கேட்பேன், உடனே பதில் சொல்லணும் அப்படின்ன உடனே அவன் இடுப்பில் இருக்கிற கத்தியை எடுத்து கையில் வச்சுட்டு பேசின உடனே அவர் பயந்து போயிட்டார். என்னப்பா நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல, கால்களிலே சதங்கை, விரல்களில் மோதிரம், நவரத்ன ஹாரம் எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு நிறையா பூட்டினாங்கன்னு, அவங்க எங்கே இருக்காங்க சொல்லுங்க, நான் திருடன், அதெல்லாம் போய் திருடிண்டு வரணும் அப்படின்ன உடனே அவர் உயிருக்கு பயந்து, அவங்க அந்த கோகுலம் காட்டில் தான்ப்பா இருப்பாங்க, அவன் புல்லாங்குழல் வாசிச்சுக்கிட்டு இருப்பான், கூடவே அண்ணனும் இருப்பான், அங்கே போய் கேளு, என்னை விட்டுடுப்பா அப்படின்னாராம்.
திருப்பி வந்து உம்மை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இல்லாட்டா நான் உங்களை தொலைச்சி போடுவேன் அப்படிங்கிறான். கிருஷ்ணா என்னை எப்படியான்னு காப்பாத்துனாராம் அந்த பிரவச்சன கர்த்தா. பேசினது பேசிட்டோம், இவன் என்னடா இப்படி கத்தியை காட்டுறானேன்னுட்டு. சரின்னுட்டு இங்கே இருந்து இவன் தேடி கோகுலம் எங்கே இருக்குது, கோகுலம் காடுகள் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு அங்கே போய், கிருஷ்ணா பல்ராமா எனக்கு உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்கணும் அப்படின்னு நானா. ஒத்தரும் வரல. பத்தியா அந்த ஆள் பொய் சொல்லிட்டான், நீ நிஜமாவே இருந்த, நிஜமாவே உனக்கு நகையெல்லாம் போட்டாங்கங்கிறது சத்தியமானா எனக்கு முன்னால வா, நான் பார்க்கணும் உன்னை அப்படின்ன உடனே கண்ணனும் பல்ராமனும் அங்கே வந்து நின்னாங்களாம். இவன் உடனே என்ன பண்ணிட்டான், அதே கத்தியை எடுத்துட்டு உருவிண்டு போய், இந்த பார் நகை எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துரு, நான் திருடன் அப்படின்ன உடனே, நீயே கழட்டிக்கோயேன், என்னடா இது, இந்த நகையெல்லாம் கேட்டாக்கா கொடுத்துருவாங்க அப்படின்னு தான் நினச்சேன், ஆனால் இது என்ன நீயே கழட்டிக்கோங்குதே இந்த பையன்னு சொல்லிட்டு கத்தியை கீழே வச்சான். இந்த பல்ராமனுடைய நகை எல்லாத்தையும் கழட்டிண்டான். பல்ராமன் சிரிச்சுக்கிட்டே இருந்தார். எல்லா நகையும் கேட்டு மூட்டை கட்டிட்டான். இந்த கிருஷ்ணர் கருநீலத்தில் இருக்கிற இந்த பையனோட கழுத்தில் கையை வச்சான் மாலையை கழட்டுறதுக்கு. அவனுக்கு புத்தியில, சி என்னடா வேலை செய்கிற நீ, இவன்கிட்ட நீ எதுக்குடா நகையை திருடுற, என்ன இவன் தெய்வம் மாதிரி இருக்கான். அவன் மனசு சொல்லுது, இவனை தொட்ட உடனே எனக்கு ஒரு சந்தோஷமா இருக்கே, நகை எடுக்க போறான் சந்தோஷமா இருக்கு, திருப்பி தொடுறான் சந்தோஷமா இருக்கு, நகை எடுக்க மறந்துடுறான். அப்போ அவன் கேட்குறான், நீ யாரு, ஏன் நான் உன்னை தொட்டா நகையை எடுக்கணும்னு தோண மாட்டேங்குதுன்னு ஒன்று. எனக்கு தெரியல, நீ ரொம்ப நல்லவன் ஆயிட்ட அவ்வளவுதான் அப்படின்னு ஒன்று. ஸோ நகையை திருடாமல் இருந்தால் நான் நல்லவனாவே இருக்கலாம்ல அப்படின்னு கேட்குறேன். அது ஓ இஷ்டம், நீ திருடனாகணும்னா திருடனாயிக்கோ, எல்லாத்தையும் எடுத்துக்கோ, இல்லை உனக்கு சந்தோஷமா இருக்கணும்னாக்கா என்ன தொடு அப்படின்னு சொன்ன உடனே, இரு நான் அவருக்கும் அழைச்சிட்டு வந்து உன்னை காட்டுறேன் அப்படின்னு. இவங்க ரெண்டு பேரும் காணாமல் போயிட்டாங்க. கிருஷ்ணனும் அங்கே இல்லை, பலராமனும் இங்கே இல்லை. இவன் அங்கேருந்து ஓடி போய் அந்த பிரவச்சன கர்த்தாவை பார்த்து, பார்த்துட்டேன்யா, நீ சொன்ன அந்த ரெண்டு பசங்களையும் பார்த்துட்டேன் பார்த்துட்டேன், எப்பா என்ன அழகு தெரியுமா, அதில் பாரு செகப்பா இருந்த பையன் என் நகையெல்லாம் நான் கேட்ட உடனே கழட்டி கொடுத்துட்டான், இவனை நான் கழட்டுறதுக்காக போனேன், அவனை தொட்டா ரொம்ப சந்தோஷமா இருந்ததுப்பா, எனக்கு திருடணும்னே தோணலை, நீ அவனை பார்த்தது இல்லையே, ஆனால் நீ சொன்னதுனால தானே அவங்கள போய் நான் பார்த்தேன்ன போது இவர் நம்பலையாம். என்னப்பா சொல்ற, என்னைக்கோ நடந்த கதையை நான் இன்னைக்கு சொல்கிறேன், நீ போய் கண்ணனை பார்த்தேங்கிறேன், நீ வாயா நான் உன்னை அழைச்சிட்டு போய் அவங்கள்ட்ட காட்டிடுறேன், இந்த பார் பல்ராமன் கிட்டேருந்து எடுத்துகிட்டு வந்த நகை வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு அந்த ஒரு நகையை காட்டின உடனே இவர் பயந்து போயிட்டாராம். என்னடா இது, இவன் என்னெல்லாமோ சொல்கிறானேன்னு வரியா இல்லையான்னு உடனே பயந்துக்கிட்டே அவனோட போய் அந்த காட்டுல போய், கண்ணா பல்ராமா ரெண்டு பேரும் வாங்க அப்படின்னாக்கா அவங்க எப்படி வருவாங்க, வரல. இப்போ நீ வரலன்னா இந்த கத்தியால் நான் என்னை குத்தி நுடுவேன், என் பா பேச்சு பொய்யா போயிடும்ல, அந்த ஆள் வந்து என்னை கூட வந்திருக்கிற, நீ பாரேன், நீ பார்க்கணுமா அவருக்கு அப்படின்னு ரெண்டு பேரும் காட்சி அளித்த போது இந்த பிரவச்சனகர்த்தா ஆடி போயிட்டாராம். ஐயோ, நான் ஒரு கதை சொல்ல போய் இத்தனை வருஷமா நான் சொன்ன கதைக்கு உண்டான புண்ணியத்தினால, அதுவும் ஒரு திருடனால நான் இப்பேற்பட்ட ஒரு தரிசனம் கிடைச்சதுன்னு அவர் விழுந்து வணங்கினாராம். அவன் திருப்பி போகிற பொழுது சொன்னானாம், அப்போ இருவரும் நல்ல ஆசீர்வாதம் கொடுத்ததுனால திருப்பி போகும்போது, சாமி உன்ன மாதிரி நிறையா பேர் கதை சொல்லணும், இந்த கதை சொல்லி கதை கேட்டு என்ன மாதிரி முட்டாள்கள்லாம் திருந்தணும், அந்த கிருஷ்ணனை நினச்சிட்டேனாக்கா நான் இனிமேல் திருடவே மாட்டேன், நான் பெரிய கிருஷ்ண பக்தனாவே ஆயிடுவேன், எனக்கு கொஞ்சம் நல்ல ஸ்லோகமெல்லாம் சொல்லி கொடுங்க அப்படின்ன பொழுது அவர் மனமுவந்து அவனை சீடனாய் ஏற்றுக்கொண்டாராம். ஒரு திருடனோ ஒரு கெட்ட புத்திக்காரனோ இறைத்தன்மையோடு லேசா தன்னை அப்படியே லேசா கலந்து விட்டோம்னாக்க இந்த மாசெல்லாம் நீங்கி அப்படியே பசும் பொன்னாக நாம் மாற முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு அழகான கதை. இந்த பிரவச்சனம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அந்த கதை கேட்டு பல பேர் வந்து திருந்தி இருக்கிறாங்க. இப்போ அவன் என்னமோ கண்ணனையும் பலராமனையும் நேர பார்த்தான். ஒரு திருடன், ஒரு மண்வெட்டி பாவம், ஒரு கூலி தொழிலாளி, அவனும் வந்து ஒரு கதை கேட்டான். ஒரு ஐயா கதை சொன்ன பொழுது கேட்டான். கேட்ட பொழுது தர்மம் ஒன்றுதான் நம்மை காப்பாற்றும், இந்த உலகத்துல இல்லை, மேல் உலகம் போய் நல்ல ஒரு ஸ்வர்க்கத்துல சுகமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னாக்கா தர்மம் வேணும் அப்படின்னு அவர் சொல்றார். தர்மத்தின் பெருமையை சொல்றாரு. தர்மத்தினால யார் யாருக்கெல்லாம் முக்தி கிடைச்சது அப்படிங்கிற கதையெல்லாம் சொன்ன பொழுது இந்த கூலி தொழிலாளி என்ன பண்ணா, கதையெல்லாம் முடிஞ்ச உடனே அவர்கிட்ட போய், ஐயா நான் வெறும் ஒரு மண்வெட்டி கூலி, அன்றாட கூலி ஏதோ வீட்டுக்கு கொண்டாந்து கொடுப்பேன், எனக்கு அதுதான் தெரியும், நான் என்ன தர்மம் பண்ண முடியும், நான் யாருக்கு போய் தர்மம் பண்ணுறது, எனக்கு வர வரும்படியே ரொம்ப கம்மி தானேன்ன பொழுது அவர் கொஞ்ச நேரம் யோஜனை பண்ணிட்டு, நீ மண்வெட்டி தானே, ஒரு காரியம் பண்ணு, இந்த ஊர் குளம் இருக்குல்ல, அந்த குளத்து பக்கத்தில் நல்ல ஒரு ஆழமாக ஒரு குழி தோண்டிடு, சரியா? அதாவது அங்கே படியெல்லாம் வைக்க வேண்டாம், ஒரு சின்ன நல்ல ஒரு கிணறு தோன்ற மாதிரி அவ்வளவு ஆழமும் வேண்டாம், கொஞ்சமாக இருக்கட்டும், படியெல்லாம் வைக்காத அப்படின்னு சொன்னாராம். அவன் ஏன் சாமின்னு கேட்கல, கண்டிப்பாக செய்கிறேங்க அப்படின்ன பொழுது அடுத்த நான் காலையில் போய் என்ன பண்ணிட்டான், மண்ணெல்லாம் எடுத்து ஒரு அவர் சொன்னாப்புலேயே ஒரு சின்ன ஒரு குழி தோண்டிட்டு இவர்கிட்ட வந்து சொன்னான், ஐயா நல்லா ஒரு குழி தோண்டி வச்சுருக்கேன், அடுத்து நான் என்ன பண்ணணும்? நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், சுவாமி கிட்ட மழை பெய்யணும்னு வேண்டிக்கோ அப்படின்னாராம். சாமி மழை பெய்யுனா நிஜமாவே அன்னைக்கு ராத்திரி மழை பெஞ்சு இந்த இந்த குட்டை ரொம்பிடுச்சு, ஓரளவுக்கு ரொம்ப இருந்தது.
அந்த குட்டை ரொம்பின உடனே அதுக்கும் அடுத்து நான் காலையில பார்க்குறான், ஒரு பசுமாடு இந்த மண்ணு மேடு தானே, இதில் அப்படியே மெதுவாக இறங்கி வந்து தண்ணி குடிச்சதாம். அவன் அதை போய் சொன்னானான், ஐயா நீர் சொன்னபடி, ஏன்னா மாடு குளத்துலலாம் இறங்கி தண்ணி குடிக்காது, குட்டையில தான் தண்ணி குடிக்கும். நான் நோண்டி வச்ச இந்த மண்ணில் மழை பெஞ்சு தண்ணி இருக்குல்ல, அதை வந்து ஒரு பசுமாடு தண்ணி குடிச்சதுங்க நான் பார்த்தேன்னு உடனே. இதுதான் தர்மம். ஒரு காரியம் பண்ணு, நீ உனக்கு வயசாயிட்டு உனக்கு மேலுலகம் போகிற வாய்ப்பு கிடைச்சதுன்னா அங்கே கேட்பாங்க, யமதர்மன் உன்னுடைய கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு கேட்பான், உனக்கு ஸ்வர்க்கத்துக்கு போகணுமா நரகத்துக்கு போகணுமான்னுட்டு. ஞாபகமாக ஸ்வர்க்கத்துக்கு தான் போகணும்னு சொல்லு அப்படின்னா அப்படிங்கிறான். ஐயோ இவ்வளோ முட்டாளா இருக்கியேப்பா, ஸ்வர்க்கம்னா நல்ல வாழ்க்கை, நரகம்னா ரொம்ப கெட்ட வாழ்க்கை, கஷ்டமாக இருக்கும். நீ ஸ்வர்க்கத்துக்கு தான் போகணும்னு வேண்டிக்கோ. இவ்வளோண்டு தர்மம் பண்ணினா போதுமா சாமின்னா? நீ கேட்டு வையேன், அது வரைக்கும் உன்னால் எவ்வளோ முடியுதோ செய்யேன் அப்படின்ட்டு போயிட்டார் அவர். இவன் இவனுக்கு ஒரு காலம் வந்தது, இவன் மேல் உலகம் போக வேண்டிய காலம் வந்தது. வந்தபோது அவர் சொன்ன மாதிரியே சித்திரகுப்தன், இவன் மகா பாவி, ஒண்ணுமே செய்யல, தனக்காகவே வாழ்ந்தான். ஆஹா இருங்க இருங்க இருங்க, ஒரே ஒரு தர்மம் பண்ணியிருக்கான். ஒரு குட்டையை ஒன்று கட்டினான், குழியெல்லாம் தோண்டினான், அதில் வந்து தண்ணி ரொம்பிச்சு. ஒரே ஒரு பசுமாடு முதல் நாளைக்கு வந்து அப்படியே இறங்கி வந்து ஆசை தீர தண்ணி குடிச்சது, ரொம்ப சந்தோஷமாக திரும்பி போச்சு. அது ஒன்று தான் தர்மம். அப்போ பரவாயில்ல, இந்த ஒரு தர்மத்துக்கு இவன் மூணு நாளைக்கு சொர்க்கத்தில் இருக்கலாம், அனுப்பு அப்படின்ட்டார். இவன் மூணு நாளைக்கு சொர்க்கத்தில் போகிறான், அவனுக்கு அவ்வளவு சந்தோஷமாக இருக்குது, யாரை பார்த்தாலும் எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறாங்க அங்கே. மூணாம் நாளுக்கு இவனை திருப்பி நரகத்துக்கு போட்டுற போகிறாங்கன்னு இவனுக்கு தெரியும். சரி, இருக்கிற வரைக்கும் இதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கும்போது மூணு நாள் ஆன பொண்ணு ஒரு ஆள் அங்கேருந்து வரான். அவனுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு பழரசம் தரான். என்னப்பா அப்படின்னு, உனக்கு இன்னும் மூணு நாளைக்கு இங்கேயே இருக்க சொல்லிட்டாங்க. சரி மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு அந்த பானத்தை குடிச்சிட்டு சரி இன்னொரு மூணு நாளைக்கு சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ன பொழுது அடுத்து அந்த அடுத்த மூணு நாள் கழித்து அதே தூதன் வந்து, இப்போ போகிற போக்க பார்த்தா நீ இங்கே தான் இருப்ப போல இருக்கு, நல்ல வேளையா நீ சொர்க்கத்துக்கு போகணும்னு கேட்ட, உனக்கு அதிர்ஷ்டம் யா அப்படின்ட்டு போனான். இரு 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 இங்கே வா, நான் ஒரே ஒரு தர்மம் தானே பண்ணினேன். ஆமாம், நீ ஒரு தர்மம் பண்ணினியா, உன்னுடைய தர்மம் எப்படி தழைக்குது தெரியுமா? முதல் நாளைக்கு ஒரு பசுமாடு வந்துச்சா, அடுத்த நாளைக்கு டே இங்கே நல்ல தண்ணி இருக்கு போல இருக்குடான்னு இது திரும்பி வரவும் இதோட ரெண்டு மாடு வந்துச்சு, நாலு மாடு வந்துச்சு. இப்போ கூட்டம் கூட்டமாக மாடு வந்து அந்த குட்டையில தண்ணி குடிக்குது. குளத்துலேயும் தண்ணி இருக்கு, குட்டையிலையும் தண்ணி இருக்கு. ஆனால் பசுமாடுகளுக்குன்னு தண்ணி தொட்டி வச்சா பாரு, உனக்கு நிச்சயமா நரகம், நீ போமாட்ட, நீ சொர்க்கத்துல தான் இருப்பான்னாராம். இந்த கதையிலே நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பாப்பியும் புண்ணியவான் ஆகலாம். நம்மளால அவ்வளவு தர்மம் பண்ண முடியாட்டாலும் இவ்வளோ கொஞ்சோண்டு தர்மம் பண்ணினோம்னாக்கா அதுவே பல மடங்காக பெருகி நம்முடைய தலைமுறையை காப்பாற்றுங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. இந்த கதையெல்லாம் கேட்ட பிறகு உங்களுக்கும் சந்தேகமே இருக்காதே, எப்படி?